அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பார்த்திருப்பேன். அப்பா, உங்கள் மருமக பிள்ளைக்கு ஆபத்து வந்து விட்டதப்பா. உங்களுடைய மகளின் மாங்கல்யம் மஞ்சளம் அழியப் போகிறது, காப்பாற்றுங்களப்பா உங்களுடைய மருமக பிள்ளை என்று நான் மனம் கதறி எழுதியிருந்தால் என் தந்தை ஆதிசேடன் வீரத்தோடு வந்திருப்பார். அவருடைய விஷ காற்றினால் இந்த உலகத்தை அதை அழித்திருப்பாரே, உங்களை காப்பாற்றியிருப்பாரே. ஒரு கணம் என்னை நினைத்து அழைத்திருக்க கூடாதா, அழுதிருக்க கூடாதா?
சுலோச்சனா, பிழைக்க தெரியாத பேதை பெண்ணாக இருக்கிறாயே. சுலோச்சனா, ஒரு நேரத்திலே நீ வணங்கக்கூடிய அம்பிகையிடம் வரம் பெற்றாயே, என்ன வரம் பெற்றாய்?
ஒரு நிமிஷம். அன்னையிடத்திலே வரம் பெற்றேனே, அதை பற்றி கேட்கிறீர்களா? ஐயோ, அதை வேறு இன்னும் எனக்கு நினைவுபடுத்துகிறீர்களா? இந்த உலகத்திலே நீங்கள் எப்பொழுதும் சாகக்கூடாது, நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், உங்களுக்கு மரணம் எப்பொழுதுமே சம்பவிக்க கூடாது என்று வரம் கேட்டேன். அன்னை வரம் கொடுக்க மறுத்தாள். இந்த பூலோகத்தில் ஜனித்த ஒவ்வொரு உயிரும் என்றாவது ஒரு நாள் மாண்டு மடிந்து தீர வேண்டும். இதை விடுத்து வேறு வரத்தை கேட்க சொன்னால், அப்படி ஒருவேளை என் கணவரின் உயிருக்கு ஆபத்து வரும் என்றால் அது என் தந்தையின் கருத்தால் தான் என் கணவர் சாக வேண்டும் என்று வரம் பெற்றேன். அன்னையும் வரம் கொடுத்தார். அந்த பாவி கொடுத்த வரம் கூட பலிக்கவில்லையே. என் தந்தையா வந்து உங்களை கொன்றார், யாரோ கொன்று விட்டார்களே. அம்பிகை கொடுத்த வரம் பலிக்காமல் போய்த்து விட்டது.
பொய்க்கவில்லை கண்ணே, பொய்க்கவில்லை, பழித்து விட்டது.
பலித்ததா?
சுலோச்சனா, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார் யார் என்று உன் கண்களுக்கு நன்றாக தெரிகிறதா? சுற்றிப்பார், நன்றாக உற்றுப்பார்.
தெரிகிறதே, என் கண்களுக்கு நன்றாக தெரிகிறதே. இவர்களெல்லாம் யார் என்று என் கண்களுக்கு நன்றாக தெரிகிறதே. சத்தியத்தையும் தர்மத்தையும் இந்த பூ உலகத்திற்கு எடுத்து நிலைநாட்ட சக்கரவர்த்தியாருக்கு மூத்த மகனாக அவதரித்தவர் இதோ இருக்கிறார். இன்பங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அண்ணா என்றுமே உன்னை விட்டு இடைபிரிய மாட்டேன், உங்களோடு நானும் காட்டுக்கு உடை வருகிறேன் என்று உடன் வந்த இளைய பெருமாள் இருக்கிறார். காலமெல்லாம் உங்கள் இருவருக்கும் தொண்டுகள் செய்தே என் காலத்தை கழிப்பேன் என்று இதற்காகவே இவர்கள் பின்னால் சுற்றி கொண்டிருக்கும் ஆஞ்சநேய பகவானாக இருக்கிறார்.
சும்மா இருமா பார்த்தா பொம்பளைங்க.
மாமா, மாமா,
மருமகளே, மருமகளே, மருமகளே,
ஏய் கைவா,
தங்கள் உயிரை பறித்த இளைய பெருமாளாக இருக்கிறார், என் கண்களுக்கு தெரிகிறது.
சுலோச்சனா, இளைய பெருமான் என்று உரைத்தாயே, அவரே உன் தந்தை ஆதிசேடன், அவரே என்னை கொன்றவர்.
போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. நான் பூரா அந்த பொம்பளை சேர்த்து நானு என்னமோ மந்திரம் பண்ணிட்டான்.
தம்பி தம்பி தம்பி, பயப்படா ஆச்சிரையா, தம்பி ஒன்றாகவில்லை.
என்ன ஆச்சு பகவானுக்கு?
ஆச்சிரையா, முன் பிறவிலி எழுந்திரு, எழுந்திரு தம்பி, எழுந்திரு, எழுந்திரு தம்பி.
பகவான், இளைய பகவான்
ஆச்சிரையா, முன் பிறவிலி ஆதிசேடனாக இருந்தவர் இந்த பிறவிலி லட்சுமணனாக பிறந்து விட்டார். மகள் தந்தை என்ற பாச உணர்வு.
அங்க மோச உணர்வு.
மருமகளே, அம்மா எழுந்திருமா, எழுந்திருமா, எழுந்திருமா.
அங்க பாத்தியா, நம்ம கூட இருந்துக்கினே என்னென்ன வேலை செய்யறாம இருந்த கிழவன். ஏய்
ஐயோ, நான் மோசம் போய்விட்டேனே பாவி, நான் மோசம் போய்விட்டேனே. என் தந்தையா வந்து என் கணவரை சாகடிப்பார், என் தந்தையா வந்து இந்த மகளின் மாங்கல்யத்தையும் மஞ்சளையும் அழிப்பார் என்று என் தந்தையின் கரத்தால் தான் என் கணவர் சாக வேண்டும் என்று வரம் பெற்றேன். ஆனால் என்னை நீங்கள் சிறையெடுத்து வந்த காரணத்தினால் என் தந்தை ஆதிசேடனே இப்பிரவி லட்சுமணனாக அவதரித்தாரா? தங்களுடைய உயிரை பறிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவே என் தந்தை ஆதிசேடன் லட்சுமணனாக அவதரித்தாரா? இதோ நிற்பவர் என் தந்தை ஆதிசேடனா? அத்தா, என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா. காலமெல்லாம் கற்புக்கரசியாக வாழ்ந்த உங்கள் உயிருக்கு காவலாக இருக்க வேண்டிய நான் பெற்ற வரத்தால் உங்கள் உயிருக்கு நானே காலனாக மாறிவிட்டேனே.
சுலோச்சனா, இனிமேல் இந்த தென்னிலங்கையில் இருக்காதே. நாகலோகம் சென்று உன் கூட்டத்தோடு கூட்டமாக வாழ்ந்துவிடு. போ போ போ.
அத்தான், உங்களோடு இது நாள் வரை இன்பத்திலும் துன்பத்திலும் இணைந்து பங்கேற்ற நான் உங்கள் உயிர் பிரிந்த பிறகு மீண்டும் என் தாய் வீட்டிற்கு சென்று நான் சந்தோஷத்திற்கு வேண்டுமா? அது ஒரு காலம் நடக்காது. உங்கள் உயிர் பிரிந்தெடுத்த க்ஷணமே நானும் உயிரை மாய்த்துக் கொள்ளுவேன். இது உறுதி அத்தான்.
எல்லாம் உன் எண்ணம் போல்.
அத்தான், நான் பாவத்தை சேர்த்துக் கொண்டேனே, நான் பழிக்கு ஆளாகிவிட்டேனே, என் கணவரை நானே கொன்று விட்டேனே, நான் வாங்கிய வரத்தால் என் கணவரை நானே சாகடித்து விட்டேனே, சாகடித்து விட்டேனே.
அம்மையே, நானே கொன்றேன் நானே கொன்றேன் என்று அழுகிறாய். நீயா கொன்றாய்? அல்ல, விதி. விதியை மாற்ற விண்ணவரால முடியாது தாயே. நாமோ தேவ பெண், நம்மை திருமணம் செய்தவர் அரக்க வம்சத்தை சேர்ந்தவர். நம் புருஷனை தேவர் கொன்று விடுவார் என்று அஞ்சி வரத்தை பெற்றாய். என்னவென்று? என் புருஷன் மடிய வேண்டும் என்றால் என் தந்தை கரத்தில் தான் மடிய வேண்டும் என்று. ஏன் அப்படி கேட்ட? எந்த மாமனாராயிலும் மருமக பிள்ளையை கொண்டு வரா? அப்படி கொல்ல மாட்டார் என்ற தைரியத்தில் நீ வரத்தை பெற்றாய். நீ கேட்ட வரம் பழிச்சு போச்சு. இதில் என்னமா இருக்கு? இருந்த போதிலும் யாரு கண்களுக்கும் தெரியாமல் எங்கேயோ மறைவாக இருந்தது சிரம் இங்கே வரவழைத்து இத்தனை நேரம் பேசிவிட்டாயே தாயே. உன் பத்தினி பெருமையை நான் எப்படி சொல்வேன்? பத்தினி பெண் என்றால் உன்னை அல்லவோ சொல்ல வேண்டும். உத்தமி பெண் என்றால் உன்னை அல்லவோ சொல்ல வேண்டும். பெண் குலத்தின் பொன் விளக்கென்றால் உன்னை அல்லவோ சொல்ல வேண்டும். தாயே, இத்தனை நாட்கள் சுலோச்சனா சுலோச்சனா என்ற பெயரோடு சீரு சிறப்போடு வாழ்ந்தாய். சதியும் பதியுமாக செல்ல வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். ஆகையால் இன்று முதல் சதி சுலோச்சனா என்ற பெயரோடு வாழ்வாய்.
சதி சுலோச்சனா வாழ்க வாழ்க வாழ்க.
சதி சுலோச்சனா, சதி சுலோச்சனா, சதி சுலோச்சனா, சதி சுலோச்சனா.
ஐயா, என் உயிரே என்னை விட்டு போன பிறகு எத்தனை பதவிகளும் பட்டங்களும் வந்து எனக்கு என்ன பெருமை இருக்கிறது? என் கணவரின் தலை கிடைக்கவில்லையே என்று காத்திருந்தேன் கண்ணீரோடு இவ்வளவு நேரம். தலை கிடைத்து விட்டது. தனியாக இருக்கும் இந்த உடலோடு ஒன்றாக பொறித்து விட்டேன், தீ மூட்டி விட்டேன், கொழுந்து விட்டு எரிகின்றது.
தேவர்கள் பும்மாறி போகிறார்கள்.
என் உத்தமரோடு உடன்கட்டை ஏற நான் சித்தமாகிறேன் ஐயா.
சென்று வா மகனே.
சுவாமியே, என்னை ஏற்றுக்கொள்.
பகவான்,
ஆஞ்சநேயா,
எல்லாரும் நமக்கு வெற்றி.
முழுவதும் நமக்கேதான் வெற்றி.
நாடகத்தை சந்திப்போம்.
புறப்படுகிறேன்.
வாருங்கள்.
சூடி பெருமாளே அருளாளா, சூடி பெருமாளே அருளாளா, எத்தாமரை மேலே ரகுராமா ஜெய ராமா ராமா ஜெய ராமா ஜெய ராமா ஜெய ராமா ராமா ஜெய ராமா ஜெய ராமா ஜெய ராமா. சிவமே ஓம் சிவமே ஓம் சிவமே ஓம் சிவமே சிவமே ஓம் சிவமே ஓம் சிவமே ஓம் சிவமே.
நாராயண கோவிந்தா,
கோவிந்தா
ஆஞ்சநேய கோவிந்தா, ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
கோவிந்தா கோவிந்தா. அநேக கோடி சரணம். அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.